இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் அவர் சொன்னதெல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னார்? நம்முடைய இளைஞரணி செயலாளராக இருக்கிற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் நீட்டு தேர்வு கூடாது என்று கையெழுத்து இயக்கம் நடத்தி நேற்றைக்கு கூட ஒரு போராட்டம் நடந்தது, உங்களுக்கு தெரியாததில்லை. ஆக அந்த நீட்டு தேர்வு கூடாது என்று முதன் முதலிலே குரல் கொடுத்தது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா, நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதே பெரிய கஷ்டமா. இந்த விழுப்புரம் காலேஜில் கொண்டாந்தோம் நாம. இப்போ கல்பட்டிலேருந்து அந்த காலேஜில் போய் படிக்கிறீங்க. மெடிக்கல் காலேஜ் இங்கே வந்துடுச்சு, இன்ஜினியரிங் காலேஜ் இங்கே வந்துடுச்சு. ஒரு காலத்தில் எந்த காலேஜும் கிடையாது. இந்த மாவட்டத்தில் எங்கே இருந்தது காலேஜ்? ஒரே ஒரு இடம். அப்போ தென்னார்காடு மாவட்டம்னு ஒன்றா இருந்தது. அப்போ ஒரே ஒரு கல்லூரி அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அதில் படித்தவன் தான் நான். எப்போ? 1965லேருந்து படித்தவங்க. அப்போல்லாம் எங்கேயுமே காலேஜ் கிடையாது. விழுப்புரத்தில் இப்போ காலேஜ், திருவண்ணூரில் காலேஜ், திருக்கோயிலூரில் காலேஜ், திண்டிவனத்தில் காலேஜ் எல்லாம் வந்திருக்குல்ல. அதுதாம்மா தலைவர் கலைஞர் திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிற சாதனை. அதனால தான் நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நிறைய படிக்குது. கல்பட்டில் அப்போ எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க? எத்தனை பேர் படித்தாங்க அந்த வயசானதில்? ஒன்றும் கிடையாது. இப்போ ராஜா ஒரு வக்கீல், ரொம்ப பேர் கல்பட்டிலேருந்தே படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தாம்மா நாம் செய்யணும்னு சொன்னோம். நீட்டு தேர்வு கூடாது, நுழைவுத் தேர்வை ரத்து செய்தவர் தலைவர் கலைஞர். அப்போல்லாம் என்னன்னா, இந்த இன்ஜினியரிங் போய் சேர்றோம் பாருங்க, அதுக்கு கூட +2 பாஸ் பண்ணிட்டா ஒரு எக்ஸாம் நடக்கும், நுழைவுத் தேர்வுன்னு. அதில் கம்மியாக +2வில் வாங்குறவன் அவன் தேறி விடுவான், அதிக மார்க் +2வில் வாங்குறான் பாருங்க, அவன் தேற மாட்டான். அதனால் என்ன பண்ணார் கலைஞர் வந்த உடனே நுழைவுத் தேர்வே கூடாது என்று சொன்னார். அதனால் என்னாச்சு, +1 +2 படிக்கிறவன் இதில் நல்லா படித்தா போதும்னு நினைப்பான். இப்போ எவனுமே +1 +2லேயே சரியாக படிக்கிறது இல்லை. ஏன்? எல்லாம் படிக்கும்போதே நீட்டுக்கு போடுறான். நீட்டு தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லி 5 லட்சம் 10 லட்சம் பணம் கட்டி கோச்சிங் சென்டருக்கு போயிடுறான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. கல்பட்டிலேருந்து அவனுக்கு மெடிக்கல் காலேஜே கிடைக்காது, இன்ஜினியரிங் காலேஜே கிடைக்கிறதில்ல. அப்போ அந்த இன்ஜினியரிங் காலேஜ் நுழைவுத் தேர்வை எடுத்ததுனால பல பேர் இன்று நம்ம பகுதியில் இருந்து இன்ஜினியராக இருக்கிறார்கள். கிராம பகுதியில் இருந்து அது கலைஞர் செய்த சாதனை. அதைத்தான் நம்முடைய உதயநிதி அவர்கள் நீட்டுத் தேர்வே கூடாது என்று சொன்னார். தமிழ்நாட்டில் சொன்னோம், இன்னைக்கு இந்தியா பூரா அது எதிரொலிக்கிறது. இந்தியா பூரா எதிரொலிக்கிறது மட்டும் இல்லைம்மா, ஒருத்தர் இப்போ கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் தெரியுமா? யாரு? அதான் எல்லாம் என்னை விட தான் உங்களுக்கு தெரியும். நான் தான் இந்த விஜய். அந்த விஜய் சொல்லுகிறாரு, அவர் என்ன பண்ணுவாரோ ஏதோ நினச்சோம், கரெக்டாக அவரும் திராவிட மாடலுக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? நீட்டு தேர்வு கூடாது சொல்லிவிட்டார். அதை மட்டும் சொல்லலை, மாநிலங்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் அதையும் சொல்லிட்டாரு. அதை மட்டும் சொல்லலை, கல்வியும் சுகாதாரமும் மாநில பட்டியலில் வர வேண்டும் அதையும் சொல்லிட்டார். இதெல்லாம் யார் சொல்றது? திராவிட மாடல் தளபதியினுடைய இன்னைக்கு சொல்லும் போதே சொல்லியிருக்காரு. நம்முடைய தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலே நீட்டு தேர்வை எதிர்த்து இயற்றிய சட்டத்தை நான் வரவேற்கிறேன். அதுதான் உண்மையான ஒரு திராவிட உணர்வு உள்ளவன், தமிழ் உணர்வு உள்ளவன் பேசுகிற பேச்சு. அவர் எந்த கட்சி ஒன்னாலும் எப்படி ஒன்னாலும் ஆரம்பிக்கட்டும். ஆனா இன்று தலைவர் அதையும் வரவேற்றிருக்கிறார். நாங்கள் சொன்னதை இந்த கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தலைவர் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், யாருன்னா விஜய் ரசிகர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மூலையில் கீழையில் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அதை செய்திருப்பவர் அவர். இன்னைக்கு நம்மளை ஏற்றி நிற்கிறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. நீட்டு தேர்வு கூடாது யார் சொல்றது? அன்புமணி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்றைக்கு அன்புமணி என்ன சொல்றாரு? நீட்டு தேர்வே கூடாது. இன்னைக்கு விக்கிரவாண்டியில் ஒரு கூட்டம் நடக்குது. அதுதான் நானும் ஜெகத்தனும் பேசின்னு வந்தோம். விக்கிரவாண்டி கூட்டத்தில் யார் தெரியுமா கலந்துக்கிறது? பிஜேபி. பிஜேபிக்கு யாரு? அண்ணாமலை. அண்ணாமலையும் கலந்துக்கிறாரு, நம்முடைய டாக்டர் ஐயாவும் கலந்துக்கிறாரு, டாக்டர் ஐயானுடைய மகன் அன்புமணியும் கலந்துக்கிறாரு. அன்புமணி டாக்டர் ஐயாலாம் என்ன சொல்றாங்க? நீட்டு தேர்வு கூடவே கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த மேடையில் அவங்கள பேச சொல்லு பார்ப்போம், இன்னும் என்ன பேசுறாங்கன்னு தெரியல. அதான் சொல்லின்னு வந்தோம் நாங்க. நீட்டு தேர்வு கூடாதுன்னு அண்ணாமலையை ஓர வச்சுன்னு பேச தயாரா? விஜய் நீட்டு தேர்வு கூடாதுங்கிறதுக்கே எதிர்ப்பு தெரிவித்திருப்பவர் யாரு? அண்ணாமலை. அவர் நீட்டு இருந்தா நல்லா தான் அப்படின்னு அவர் பேசுறார். அவரை வச்சுக்கிட்டு நீட்டு தேர்வு இந்தியாவில் எங்கும் இருக்கக்கூடாது என்று அறிக்கை விடுகிற அன்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அன்புமணி அவர்கள் பேசுவதற்கு தயாரா?